வணக்கம். என்ன சார், என்ன பண்றீங்க?
நான் என்ன பண்றேன்? நான் போனை பிடிச்சி கேமரா வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். என் வேலை அதானே.
ம். எப்பயும் நீங்க தானே கேட்பீங்க, இன்னைக்கு நான் கேட்கறேன் கேள்வி, பதில் சொல்லுங்க பாப்போம்.
ஓ, கேமராமேன் கிட்டயே கேள்வியா?
ஆமா.
கேளுங்க, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன்.
இன்னைக்கு என்ன நாள்?
இன்னைக்கு என்ன, செவ்வாய்க்கிழமையா?
இன்னைக்கு அட்சய திதி.
அட்சய திருதிகை.
ம்.
ஓ,
சோ அதுக்கு எல்லாரும் என்ன பண்ணுவாங்க?
என்ன பண்ணுவாங்க? அட்சய திருதிகை இன்னைக்கு என்ன வாங்கினாலும் பெருகுன்ற அந்த நம்பிக்கையில தங்க நகை வாங்குவாங்க, வெள்ளி வாங்குவாங்க, டைமண்ட் ஜுவல்ஸு, ஸோ இது மாதிரி வாங்குவாங்க.
ம். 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 ம்.
ரொம்ப விலை அதிகமாக இருக்கிற பொருள் வாங்கணும் அப்படின்னா இனி வர நாளில் வந்து அது நிறைய வாங்கலாம் அப்படின்றது ஒரு நம்பிக்கை.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க?
புது தொழில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஸோ ஒரு முயற்சி, இந்த நாளில் ஒரு முயற்சி நம்ம எடுத்தோம்னா அது வந்து ஃபெயிலியர் ஆகாமல் சக்ஸஸ் ஆகும் அப்படின்ற நம்பிக்கையில ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் தொடங்குறதோ, இல்லை இதில் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுறதோ, இல்லை ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு பூமி பூஜை போடுறதோ, இது மாதிரி விஷயம்லாம் பண்ணுவாங்க.
ம். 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 சரி, நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம் தெரியுமா?
வீடு கட்ட போறீங்களா?
அப்படிலாம் இல்லையே.
அப்புறம் நகை வாங்க போறீங்க.
ஆக்சுவலி நம்ம ஆஹா, நம்ம நகை வாங்கி அதை வச்சு என்ன பண்ண போறோம்?
வச்சு இது என்ன கேள்வி?
ம்.
நகைனா போட்டு அழகா பார்க்கலாம், வீடு கீடு கட்டுனீங்கன்னா அனுபவிக்கலாம்.
ம். அது நம்ம இறந்ததுக்கு அப்புறம் கொண்டுட்டா போறோம்.
இல்ல அவ்வளவு பெரிய குழி வெட்ட முடியாது.
அவ்வளவு நகையெல்லாம் இல்ல உடனே.
இல்ல இல்ல, வீடு
ம். எது இருந்தாலும் நம்ம கொண்டு போறது கிடையாது.
வச்சு அனுபவிக்கிற வரைக்கும் தானே.
சோ நம்ம கொண்டு போறதுக்கு, நம்ம இறந்ததுக்கு அப்புறமும் நம்ம கூட வர்றது என்ன தெரியுமா?
ஆன்மாவா?
நம்மளோட பாவ புண்ணியங்கள் மட்டும்தான்.
பாவம் வரும் தெரியும், நம்ம என்னைக்கு புண்ணியம்?
சோ இன்னைக்கு பண்ணலாமே அத.
ஓ, இன்னைக்கு பண்ணா அட்சய திருதிகையில பெருகும்.
ம். இன்னைக்கு பெருகும்.
அடடா.
சோ அதனால நம்ம என்ன பண்ண போறோம்னா, துப்புரவு தொழிலாளிகள் இருக்காங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு வயிறார சோறு போட போறோம்.
ஆமா.
வயிறார சோறு போட்டு அவங்களுக்கெல்லாம் வஸ்திரம், அதாவது சேலை வாங்கி தர போறோம்.
ஓ, சேலை வாங்கி தர போறீங்க.
ம்.
ஆமா, அரிசி, அன்னம், வஸ்திரம் இதெல்லாம் கூட தானமா கொடுக்கலாம் அட்சய திருதிகை அன்னைக்கு அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன்.
ம். ம்.
ஓ, அப்ப நீங்க வந்து பெரும் செல்வத்தை சேர்க்காம புண்ணியத்தை சேர்க்கிறீங்க.
நம்ம கொண்டு போறப்ப அதை கொண்டு போவோம்.
Okay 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 okay.
So எல்லாருமே நினைக்கிறது இதை வந்து ஒரு நகை சேர்க்கணும், நகை சேர்ந்தா நிறைய சேரும், இது சேரும் அது சேரும்னு சொல்லி அதை மட்டுமே சொல்லி கொடுத்துட்டு சில விஷயங்கள் சொல்லாம மறைச்சுக்கிட்டே போயிட்டாங்க. சோ புண்ணியமும் பெருகுன்றது யாருக்கும் அவ்வளவா தெரியல. ஒரு சிலர் மட்டும் அதை செய்வாங்க. தயிர் சாதமோ கல்கண்டு சாதம் இந்த மாதிரி ஏதோ நம்மளால முடிஞ்ச சில சாதத்தை தானம் கொடுப்பாங்க, அரிசி தானம் கொடுப்பாங்க, வஸ்திரம் தானம் கொடுப்பாங்க. இதெல்லாம் நிறைய பேர் பண்ணுவாங்க. சோ நான் ஒரு 2 பேருக்காவது நம்ம செய்யலாம்ல, நிறைய பேத்துக்கு செய்ய வேணாம், ஒரு 2 பேத்துக்கு நம்ம செய்யலாம்.
ஒரு சின்னதா பண்ணாலுமே பெரிய லெவல்ல ஒரு பலன் கிடைக்கும்.
2 பேத்துக்கு இந்த வருஷம் செய்யறப்ப அடுத்த வருஷம் 10 பேத்துக்கு செய்ய மாட்டோமா? அந்த அளவுக்கு கடவுள் கொடுப்பார்ல. தானம் செய்ய செய்ய நீ தானம் செய்யற அப்படின்னு உனக்கு அவங்களுக்கு அதுக்குரிய வருமானத்தை கொடுப்பாருல்ல.
சரி, அப்ப மத்த நாள்ல பண்ணலாம்ல, இன்னைக்கு மட்டும் தான் பண்ணணுமா?
தங்கம் வாங்குறப்ப பெருகிறப்ப தானம் பண்ணப்ப புண்ணிய கணக்குல சேரும்ல,
ஒரு ரெட்டிப்பாகும்.
ரெட்டிப்பாகும்.
வாவ்,
சோ அதத்தான் நம்ம இன்னைக்கு பண்ண போறோம்.
பண்ண போறீங்க.
ஆமா.